மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவராகவும் மாரியப்ப பாண்டியன் செயல்பட்டு வருகிறேன். ராமையன்பட்டி ஊராட்சியில் 4வது வார்டு மக்கள் பிரதிநிதியாகவும் பணியாற்றி வருகிறேன். நான் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று மனு கொடுப்பேன். அப்படி மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் போராட்டம் பண்ணுவேன். இதுதான் என்னோட போராட்டம். மக்களுக்கு எல்லாத்துக்கும், நெல்லை மாவட்ட மக்களுக்கும் தெரியும், தமிழகத்தில் உள்ள அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு, அரசியல்வாதிகளாம் தெரியும். என்ன அப்படின்னா, இந்த பத்திரிகை செய்தி எல்லாம் வரதை பார்த்தோன்னே ஒரு என் மேலே அரசாங்க அதிகாரிகள்லாம் ஒரு வேகம், இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, போராட்டம் பண்ணுதா அப்படின்னு ஒரு என்னையோட இதை முடக்கணும்னு சொல்லி மானூர் காவல்துறை என் மீது இதுக்கு முன்னால் 2, 3 கேஸ் பொய் கேஸ் போட்டுள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ 13ஆம் தேதி அன்று ஒரு சலீமின் என்ற நபர் ஒரு ஆள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பஞ்சாயத்தில் நீங்கள் உங்கள் கூட்டம் தீர்மானம், நான் சேதுராயன் புதூர் விளக்கு பக்கத்தில் விடை வாங்கியிருக்கேன். நான் அதை நினச்சி விவசாயம் பண்ண தான் வாங்கி 10 ஏக்கர் போட்டிருக்காங்கன்னு நினச்சி நான் நினச்சி சும்மா கிடஞ்சின்னு அது நாங்கள் அப்ரூவ்டு உள்ளே கொடுத்துருக்கோம் தீர்மானத்தில் அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட பேசினாங்க. அவங்க நேரில் பேசணும். மற்ற பஞ்சாயத்து தலைவருக்கு 10 வார்டு நம்பருக்கெல்லாம் துட்டை கொடுத்துட்டோம், அவங்க கைவிட்டு போயிட்டு வாங்கிட்டாங்க. நீங்களும் பஞ்சாயத்து துணைத் தலைவரும் பணம் வாங்கலை, அதனால் உங்களை சந்திக்க நேராக வீட்டுக்கு வரேன்னு வீட்டுக்கு வந்தாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு 2 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, 3:05க்கு வீட்டுக்கு வந்தாங்க. என் வீட்டுக்கு வந்ததுக்கு என்னோடய வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா இருக்குது. அவங்க வந்த காரு 25 26 நம்பர் காரு, சலீமோட காரு. அவங்க ஒரு வக்கீல். அதுக்கப்புறம் தான் நான் வக்கீல், நம்ம பிளாட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற வக்கீல் ஒரு ரியல் எஸ்டேட் பார்க்கக்கூடாது, அதுக்கு புரோக்கராகவும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை சட்டங்கள் இருக்குது. பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது பிரச்சனையாயிரும். அப்படிலாம் இருக்குது. அப்படி இருந்து இவங்க என்கிட்ட பேசினாங்க. அப்போ சொன்னேன், அது எந்த ஒரு வேலையும் இல்லை, நடக்கலை. பக்கத்து அப்ரூவ்டு 2 பிளாட்டு வாங்கியிருக்காங்க. எல்லா தெரு விளக்கு, பாலங்கள், வாரங்கால், மொத இபி லைன் எல்லாமே பூங்காலாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்திருக்கு. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் வெறும் ரோட்டை மட்டும் போட்டுட்டு வந்து கேட்கல, பாதி போடாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ பக்கத்தில் இருக்க கிருஷ்ணா மைன்ஸ் வேறு இருக்குது. இது எப்படி நீங்கள் பஞ்சாயத்து தலைவர் இது பண்ணார், நாங்கள் போட முடியாது, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், துட்டு தாரேன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ 10 லட்சம் கேட்டாலும் நீங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிய, அதனால் எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நானும் பஞ்சாயத்து துணைத் தலைவரும் சொல்லி அனுப்பிட்டோம். அனுப்புனதும் நாங்கள் இங்கிறது கூட்டத்துக்கு போகிறோம். கூட்டத்துக்கு போய் பஞ்சாயத்தில் போய் நான் கூட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி பஞ்சாயத்து தலைவர் அவர் ஏற்கனவே கைவிட்டு போயிட்டு பணம் வாங்கியிருக்காரு. வாங்கின உடனே அந்த அவர் 10 நம்பருக்கும் பைசா வாங்கி கொடுத்து கையெழுத்து போட்டாங்க தீர்மானம். நாங்கள் 2 பேரும் போடல, அது தீர்மானம் நாங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் போராட்டம் பண்ண தான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி, இது நாங்கள் ஒத்துக்கிட மாட்டோம், இது நல்லது இல்லை, நாளைக்கு மக்கள் அது கோரி பக்கம் வீடு அங்கே வெடி போட்டால் வெடிக்கும், வீட்டில் போரில் தண்ணி வராது, அங்கே அப்படிப்பட்ட அங்கே அந்த கோரி இருக்கிறதுனால பக்கத்தில் விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலாம் நிறைய ஆள் இருக்குது. தண்ணி வீட்டில் அங்கே கிணத்துல போர் தண்ணிலாம் போயிருது. அப்படிப்பட்ட நேரத்தில் அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அங்கே சொன்னோம், டேவிட்கிட்ட. அதனால பஞ்சாயத்து துணைத் தலைவர் செல்வகுமார், அவர் ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், நான் தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவன்.
நாங்கள் ரெண்டு பேரும் சொன்னோம்னா நீங்கள் என்னெல்லாம் செய்யுங்க, நான் கையெழுத்து நான் வந்து என்ன செய்யணுமோ நான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பைசா வாங்கியிருக்கனால 10 பேரும் போட்டு இந்த தீர்மானத்தை அவருக்கு போட்டோ எடுத்து அனுப்புதாரு அன்னைக்கு. அப்போ நான் போராட்டம் பண்ணது, அன்னைக்கு போராட்டம் பண்ணும் போது பத்திரிகை செய்தி வருது, எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்கு, பிரதான தினத்தந்தி பத்திரிகை வந்திருக்கு, மாலை மலரில் வந்திருக்கு, மாலை முரசில் வந்திருக்கு. இப்படி பத்திரிகை வந்த செய்தியும் வச்சு இவர் வந்து சேகர்னு ஒரு ஆள் என்கிட்ட பேசுறாரு. அவர் பேசும்போது அவர் செல்லில் பேச, நீங்கள் ரெண்டு பேரும் லாந்திரி விழா எங்களை பயிற்சி நீ இருந்துருவிழா அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனில் பேசும்போது சொல்லுதார். நான் சொன்னேன், இப்படிலாம் பேசுறாங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது, இந்த வார்த்தையை சொல்லாதாங்க, நாங்கள் வந்து கிருஷ்ணா மைன்ஸ் கோரி இருக்கனால போட மாட்டோம் அப்படி. நான் யார் யார் பஞ்சாயத்து தலைவருக்கு ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா கேட்டார், கொடுத்துட்டேன். அவர் போட்டு தருவார், மெஜாரிட்டி அவங்ககிட்ட இருக்குது, நீங்கள் போட்டுட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த ஆள் ஃபோனில் பேசினார். அந்த நம்பர்லாம் எடுத்து பெட்டிஷனில் காட்டி கொடுத்துருக்கேன். அப்போ அன்றைக்கி நைட்டு நேரம் ஆகிட்டு, போராட்டம் நடத்தி நைட்டு நேரம் ஆகிவிட்டது. நைட்டு நேரம் ஆகிட்டா சரி காலைல கொடுத்துருவோம், இனிமேல் வச்சுருந்தா சிக்கல் அப்படின்னு சொல்லி 14ஆம் தேதி போய் நாளைக்கு பெட்டிஷன் எழுதி அதுக்கப்புறம் நைட்டு சாயந்தரம் போய் கொடுக்கும். அப்போ மானூருக்கு போகிறோம், மானூர் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் இல்லை. அதுக்கப்புறம் நான் அவருக்கு போனுக்கு என் செல்லிருந்து அவர் செல்லுக்கு போன் அடித்து தொடர்பு கொண்டு பேசும்போது நான் தேர்வுத்து ஸ்டேஷனில் இருக்கேன், நீங்கள் அங்கே வாங்கன்னு கூப்பிட்டு வர சொல்லிட்டாரு. அங்கே போகிறோம். அங்கே போய் பெட்டிஷனை கொடுக்கும். பெட்டிஷன் கொடுக்க முன்னுக்கிட்டே அவர் வருகை பதிவில் அந்த ஒரு லேடிஸு ஒரு கான்ஸ்டபிள் ஒரு அம்மா மேடம் இருந்துச்சு. வருகை பதிவில் நீங்கள் கையெழுத்து போடணும், கையெழுத்து போட்டிருக்கேன். அங்கே உள்ள சிசிடிவி கேமராவில் ஃபுட்டேஜ் இருக்குது. நானும் வைஸ் பிரசிடண்ட் என்னுடைய மாப்பிள்ளை ஒரு ஆள் 3 பேர் இருந்தோம். அவர் படித்து பார்த்துட்டு நீங்கள் நேராக மானூர் ஸ்டேஷனுக்கு போங்க அப்படிங்காரு. மானூர் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நாங்கள் போய் நிற்கோம். அவர் வந்துட்டார். வந்தவொடனே வாங்கி பார்த்துட்டு சரி நீங்கள் கொடுத்துட்டு போங்க சார், இந்த சிஎஸ்ஆர் கொடுங்க, எங்களுக்கு பெட்டிஷனுக்கு மனு கொடுத்த காப்பி கொடுங்க, ரசீது கொடுங்கன்னோம். அவருங்க கம்ப்யூட்டரில் ஆள் இல்லை, நீங்கள் வாங்க நான் அப்புறம் பார்த்து கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். அனுப்பின உடனே இவர் வந்து நேரடியாக என்ன செஞ்சிருக்காரு, அந்த சலீமுக்கிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர். இவர் வந்து என்ன, இவர் இன்ஸ்பெக்டருக்கு தகுதி இல்லாத ஆள். என்னன்னா நான் கொடுத்த பெட்டிஷனை ரகசியமாக வைக்கணும், இது அவர்கிட்ட கொடுத்து அவர் என்னை வந்து வெட்டதுக்கா அவர்கிட்ட போனை போட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் நான் ஏற்கனவே சொன்னேன் அவனை ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காப்புல. ஒரு ஆள் எனக்கு சொல்லிச்சு. அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் இந்த வேலை பார்க்காரா, மக்களுக்கு பணியாற்ற வந்திருக்காரா, இங்க இருந்து உளவாளியா இருக்காரா சந்திரசேகர்? உளவாளியா செயல்பட்டு இருக்க போய் தான் இந்த பெட்டிஷன் அங்கே கொடுக்காங்க. அப்போ கொடுக்கும்போது அவங்க நீதிபதிக்கு, அவங்க சலீமுக்கு சொந்தக்கார நீதிபதி ஒரு ஆள் இருக்காரு, லேடிஸ் தங்கச்சோ அக்காவே இருக்காங்க. அவங்க நாகர்கோவில் ஏதோ பணியாற்றிட்டு இருக்காங்க நாகர்கோவில் பக்கத்தில். அவங்க சொல்லி எஸ்பி சார்கிட்ட சொல்லி இந்த மாதிரி அப்படி விஷயமா தான் அந்த ஆள் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, மாறி பண்ணி வயசு பிரசன்ட்டும், அதனால நாங்களும் கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்கோம். அதனால அப்படி சொல்லிட்டு இவர் என்ன செஞ்சிட்டாரு, நீங்கள் பெட்டிஷனை இன்ஸ்பெக்டர் சொல்லி இன்ஸ்பெக்டர் கைவிட்டு பிரசன்ட் பணம் வாங்கி கொண்ட மாதிரி 50 லட்சம் ஏக்கருக்கு 5 லட்சம் வாங்கியிருக்காரு பிரசன்ட் பஞ்சாயத்து தலைவர் என்னுடைய ஆடியா இருக்கு. அவர் வாங்கின மாதிரி இவர் ஒரு 50 லட்சம் வாங்கி என் மேலே பொய் வழக்கு போட்டுள்ளார். நான் கொடுத்த பெட்டிஷன் 14ஆம் தேதி, அந்த பெட்டிஷன் இருக்கு. அந்த பெட்டிஷனை ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இவங்க 16ஆம் தேதி கொடுக்காங்க. அன்னைக்கு கொடுத்துட்டு அன்னைக்கே கொடுத்து எவராவது அன்னைக்கு பார் கவுன்சிலர் ஒட்டுதாங்க, இவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. பார் கவுன்சிலர் வந்து பார் கவுன்சிலர் இவங்க வந்து வக்கீல் 10 வக்கீல் சேர்ந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நான் தீவிரவாதியா? நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. வார வாரம் நான் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும், சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மனு கொடுத்த நடவடிக்கைகளை தான் போராட்டம் பண்ணுவேன். மக்களுக்காக தான் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்கேன். சாலைகள் சரியில்லை அப்படின்னு சவுதி குளிக்கும் போராட்டம் பண்ணியிருக்கேன். அது உலகத்துக்கு தெரியும். மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி மனுவை மாலையாக போட்டு போய் மனு கொடுத்துருக்கேன். 3 வருஷம் ராஜவழிபுரத்தில் ஒரு பிரச்சனைக்கு ஊரில் பேசி முடிக்கலன்னு சொல்லி நடவடிக்கை 1 வருஷம் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி லட்டு கொடுக்க போராட்டம் பண்ணியிருக்கேன். சாலையில் படுத்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்கேன். பல போராட்டம் பண்ணி எனக்கு வந்து நான் மக்களுக்காக தான் பணியாற்றி கொண்டு இருக்கேன். ஏன்னா வந்து யாருக்கும் பணம் வாங்கி நான் கையெழுத்து போடணும் அவசியம் எனக்கு கிடையாது. என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க தான் வந்தாங்க. இது வந்து இன்ஸ்பெக்டர் வந்து அவங்ககிட்ட கைவிட்டு போயிட்டு இது வந்து எனக்கு மீது வந்து ஒரு பொய் வழக்கு பண்ணது வந்து ஒரு கொலை செய்த சமம். இன்ஸ்பெக்டர் என்னை கொலை செய்து விட்டார். இது வந்து பொய் கேஸ் போடுறது எவ்வளோ பெரிய மன உளைச்சல்னு எல்லாத்துக்கும் அவருக்கு தெரியும். சட்டத்தை அவர் படிச்சிருக்கு, அவர் தான் சட்டத்தை எவ்வேறே போடுதாரு இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர். இப்படி வந்து என் வீட்டில் வந்து மறுபடியும் வந்து பொட்டாசி அன்னைக்கு 16ஆம் தேதியே பெட்டிஷன் கொடுத்துட்டு 16ஆம் தேதி பெட்டிஷன் கொடுத்து 16ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டு 16ஆம் தேதி என் வீட்டுக்கு வந்து கேமராவில் வந்து சிசிசிடி கேமரா வந்து பொட்டிஷன் எடுக்காங்க. விஜயகுமார், சந்திரசேகர், தனிப்படை போலீஸு எல்லாம் வந்து என் வீட்டில் 8 மணிக்கு அத்து மீறி நுழைஞ்சு என்னோட வீட்டில் இருக்க கேமராவை பொட்டேஷனை பூரா அழிக்கிறதுக்கும் மிரட்டல் விட்டுருக்காரு. என் வீட்டை என்னம்மா நீ பேசுற, உன் புருஷன் மட்டும் மாட்டினா அப்படின்னா கை கால் அடிச்சு வரைக்கும் பாத்ரூமில் வலிக்கு விழுந்தோம்னு கொண்டு போடுவோம் சொல்லி வையே, மாட்டினா செத்துருவோம் அப்படின்னு சொல்லி பொம்பளை வீட்டில் என் வீட்டை மாட்டை மிரட்டிட்டு போயிருக்காரு இந்த விஜயகுமார். விஜயகுமார் என்ன வேலை பார்க்காரு? மக்கள் பணியாற்றின என் வீட்டை மிரட்டுறதுக்கு நைட்டு 8 மணிக்கு எப்படி சார் போகலாம்? கோர்ட்டு ஆர்டர் இருக்கா எடுக்கிறதுக்கு? கோர்ட்டு ஆர்டர் தான் அடுத்த வீட்டில் பொட்டிஷன் எடுக்கணும் சார். என் வீட்டில் எடுக்கிறதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? நான் தான் கொடுக்க முடியும். என் வீட்டில் வந்து எப்படி எடுத்தாங்க? எப்படி அத்துமீறி பொம்பளைகிட்ட பேசி ஒரு எஸ்ஏ மாதிரி பேசல, அவரு ஒரு ரவுடி போல செயல்படுதாங்க. காவல்துறை வந்து ரவுடியா இல்ல காவல்துறையா? ரவுடி கூட பயப்பட வேண்டாம், இப்போ காவல்துறை தான் பயப்பட வேண்டியிருக்கு. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஏரியாவில் ஒரு ஆட்சி நடந்துச்சு. ஆட்சி நடக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு ஒரு ஆள் இறந்துட்டாரு. இறந்தவர் மேலே அப்பவும் போல மறியல் நடக்கு, மறியல் நடந்துகிட்டு இருக்கு. மறியல் நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ போராட்டம் பண்ண ஒரு பையன் கல்ல கொண்டு ஏறிதான். அவனை உடனே போலீஸ் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச மேலே மட்டும் தான் கேஸ் போடணும். 10 பேர் மேலே போட்டிருக்காங்க தேவேந்திர சமுதாயத்து மேலே 10 பேரும் பொய் வழக்கு. நைட்டு பூரா வீட்டை தட்டி, தனிப்படனா நான் உங்க இஷ்டத்துக்கு அடிக்கலாமா? அடுத்த வீட்டில் இந்த வீட்டை தட்டு தானே, பக்கத்து வீட்டையும் தட்டி எல்லா மக்களையும் தூக்கத்தை உழைச்சி அங்கே உள்ள மக்களை பூரா அப்படி கதை கலங்க வச்சுட்டாங்க. யாருக்கே கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் மேலே இந்த மாதிரி பொய் கேஸ் போட்டு இந்த சம்மந்தமாக கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்து பத்திரிகை செய்திலாம் வந்திருக்கு. ஏன் காவல்துறை என் மீது பொய் வழக்கு போடுறதுக்கு எவ்வளோ பணம் பெற்றுக் கொண்டீர்கள், எவ்வளோ லஞ்சம் வாங்கி உள்ளீர்கள்? சந்திரசேகர், இந்த விஜயகுமாரும் இது சம்மந்தமாக நான் கோர்ட்டில் வழக்கு தொடர உள்ளோம். இது விடவே மாட்டேன். என் மேலே 3 பொய் கேஸ் போட்டிருக்காங்க மானூரில். நான் ஆதாரம் இருக்குது, நான் எவன்ட்டையும் இன்னும் பேசலை. என் வீட்டுக்கு வந்துட்டு என்னையே மிரட்டினான்னு சொல்லி அப்படி கேஸை போடு. என்ன ஜனநாயக நாட்டில் என்னையா அவங்க வீட்டு என் வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்க. நான் அவங்க வீட்டுக்கு போனால் விடுவாங்களா? சலீம் வீட்டுக்கு போனால் விடுவாங்களா? என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, நம்பர்லாம் இருக்குது. இந்த எஃப்ஐஆர் காப்பியில் போடுவேன், எஃப்ஐஆர் காப்பியாண்ட இருக்குது. நான் கொடுத்த மனு காப்பி காட்டியிருக்கேன், இந்த பத்திரிகை செய்தி இருக்குது, இந்த கூட்ட தீர்மானம் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இந்த பிரசண்ட்டு அந்த சலீமு, மானூர் இன்ஸ்பெக்டரு சந்திரசேகர், விஜயகுமார் இவர்களை வச்சு எனக்கு உயிருக்கு ஆபத்து உள்ளது. எனக்கு அவரை வச்சு எந்த நேரமும் என் உயிர் பலியாகும் சூழ்நிலை உள்ளது. தமிழக முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்றால் நான் போராடுவேன். இல்லைன்னா நான் கோர்ட்டில் வழக்கு கண்டிப்பாக தொடருவோம்.